Hi friends, welcome to Praghan Family Tamil vlog. Daily ரொட்டீனாக நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். எப்போவுமே நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஜீரகத்தை ஒரு டம்ளர் தண்ணியில் நான் ஊற வச்சுட்டு தூங்கிடுவேங்க. காலையில் எந்திரிச்சதும் நான் ஊற வச்ச ஜீரகத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சுருவேன். நல்லா சுண்டணும். ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு ஆகணும். இது வந்து ரெண்டு பேர்த்துக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இந்த டைமில் நம்ம டம்ளருக்கு மாற்றிட்டு, ஒரு பெரிய லெமன் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் அதை ஆஃப் லெமனை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஊற்றிக்கிறேன். இதுதான் நாங்கள் டெய்லி வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்ருக்கோம். இது குடித்தா கொஞ்சம் உடம்பு ஹெல்த்தியாக இருக்குது. அதனால் இது நாங்கள் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இது வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகும். பிரகன் எப்போவுமே லேட்டாக தான் எந்திரிப்பான். அவன் எந்திரிச்சதும் அவனுக்கு நாட்டு சக்கரை போட்டு பால் கொடுப்பேன் ஒரு டம்ளரு. அவன் எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டாக பால் தான் கேட்பான். எப்போவுமே எங்களுக்கு வீட்டில் பால் எப்போவுமே ஸ்டாக் இருக்கணும். அவனை நான் டே டைமில் தூங்க விட மாட்டேன். அதனால் நைட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா தூங்கிடுவான். காலையில் எட்டு மணிக்கு மேலே தான் எந்திரிப்பான். அடுத்ததான் பிரகனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும். அவனுக்கு வந்து நான் ராகி கூழ் கொடுத்துட்ருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ராகி கூழ் கொடுப்பேன். அது ரொம்ப ஹெல்த்தின்றதுனால அவனும் விரும்பி சாப்பிட்றதுனால நான் இன்னும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது நான் வீட்டிலிருந்தே அடைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா பண்ணி கொடுத்தாங்க, அதை தான் நான் கொடுத்துட்ருக்கேன் அவனுக்கு. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாலில் தான் மிக்ஸ் பண்ணுவேன் நான். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணால் அவன் சாப்பிட்றதில்ல. அதனால் பால் ஒரு டம்ளர் பாலுக்கு மூணு ஸ்பூன் ராகி மாவை போட்டு நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். கெட்டி சேராமல் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணுங்க. இந்த ராகி கூழில் எல்லா வகையான தானியங்களும் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது கடையில் போய் நாம் குழந்தையோட வயசு சொன்னோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்னலாம் போடணும் அப்படின்றத அவங்களே ஒரு பேக் பண்ணி கொடுத்துருவாங்க எங்கள் ஊரில். அதை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வெயில் சாரி நிழல்லையே காய வச்சு அதை பவுட்ரு பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நான் பிரகனுக்கு ஒரு எட்டு மாதத்துலேருந்து நான் ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். இடையில ஒரு வருஷம் மட்டும் நான் கொடுக்காம விட்டுட்டேன் ஊரில் இருந்தப்போ. அதனால் நான் இங்கே வரும்போது நான் இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவன் சிக்கன் மட்டனு அப்புறம் முட்டை எதுவுமே சாப்பிட மாட்டான். அவனுக்கு அது பிடிக்கிறதில்ல. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஹெல்த்தியாக கொடுக்கலான்றதுனால நான் இங்கே வரும்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
கூழ் பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம இதை கலக்கிட்டே இருக்கணும். இந்த பதத்துக்கு வந்ததும் அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுவேன், இல்லைன்னா அடி பிடிச்சிக்குது. அதனால் கொஞ்சம் கெட்டியான உடனே நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலக்கிட்டே இருந்தால் அது நல்லா வந்துடும். இப்போ பிரகனோட பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுதான் மார்னிங் அவனுக்கு கொடுப்பேன் நான். அடுத்ததான் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும். இது பார்த்திங்கன்னா வரகரிசி. இந்த அரிசி நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். இந்த அரிசி ஒரு டம்ளர் போடுவேன் நான். ரெண்டு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரு டம்ளர் தான் குடிப்போம். மோஸ்ட்லி மார்னிங் வந்து நாங்கள் ஜூஸும் ப்ரெட் டோஸ்ட் பண்ணி தான் சாப்பிட்ருக்கோம். சரி, இன்றைக்கி இது கேட்டாங்க அப்படின்றதுக்காக நான் இதை பண்ணியிருக்கேன். பிரகனுக்கு ஏதாவது நான் தனியாக அவனுக்கு தனியாக சமைச்சு கொடுத்துருவேன். அவன் ப்ரெட் அதெல்லாம் சாப்பிட மாட்டான். இந்த கஞ்சி வேணால் குடிப்பான், ஆனால் ப்ரெட்டெல்லாம் சாப்பிட மாட்டான். அதனால் அவனுக்கு ஏதாவது தனியாக தான் செஞ்சு கொடுக்கணும். எங்களுக்கும் வரகரிசி கஞ்சி பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சதுமே லஞ்சுக்கு வந்து ஃபுட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா மார்னிங் லைட்டாக சாப்பிட்றதுனால மத்தியானம் சீக்கிரமாக பசி எடுத்துரும். நாங்கள் டுவெல் தேர்ட்டிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு குழம்பு செய்ய போகிறேன். பச்சை பயிறு ப்ளஸ் பீட்ரூட் பொரியல் செஞ்சுருக்கேன் நான். எங்கள் லஞ்ச் ரெடி ஆகிடுச்சுங்க. லஞ்ச் முடிஞ்சதும் எப்போவுமே அப்பப்போ நான் பாத்திரத்தை கழுவி வச்சுடுவேன். அப்புறம் பிரகனுக்கு குளிப்பாட்டி விட்டுட்டு நாலு மணிக்கா ஏபிசிடி எழுத சொன்னால் அழுக ஆரம்பிச்சிருவான். அதனால் நான் டிவியில் இந்த மாதிரி ஏதாவது பொம்மை படம் போட்டு விட்டேனோ அது என்னன்றதை அப்படியே சொல்ல சொன்னால் கூட கூட சொல்லிகிட்டு இருப்பான். இங்கே ஸ்கூலில் வந்து தமிழெல்லாம் எதுவும் சொல்லித்தர மாட்டாங்க. அதனால் இப்போவே கொஞ்சம் அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பிக்சர் போட்டு விட்டு அவங்க சொல்கிறத திருப்பி சொல்கிற மாதிரி வீடியோ போட்டு விட்டுருவேன். அவங்க சொல்கிறத அப்படியே திருப்பி சொல்லிகிட்டு இருப்பான்.
என் குடும்பம்.
என் குடனம்.
ಇದು ಯಾರು ಹೇಳು ಹಂಗೇನು?
அம்மா.
ನೀನೇ ಹೇಳ್ಬೇಕು. ಇದು
அப்பா.
ಇದು
தாத்தா.
ಬೆಸೇಲ್ ಹೇಳು.
தாத்தா.
ಇದು
பாட்டி. என்ன ஏழுவே பாட்டுட்டாட ஏழுவே பாட்டுட்டாட
ಏಳು. ಇದು ಹ್ಞೂ ಇದಾಂತ್ರಿ
ஆடிய ஏழு மாட்டுத்தாட அண்ணா.
ಅವ್ರು ಹೇಳಾರ, ನಾನು ಆಫ್ ಮಾಡಿ ಮಾಡಿ ಅವನಿ, ನೀನು ಹೇಳು.
அக்கா.
தங்கை.
தங்கை.
இது ம் வெரி குட்.
தம்பி.
இது
மாமா.
ம் வெரி குட்.
இது மாமாவா?
அது அத்தை.
அத்தை.
ம்
என்ன எஸ்தரி ஆக்கின
உணவு. இது யாந்தತ್ರ புவந்த் ஏழு
இதாத்து
ಸೌಂಡ್ ಬಲ್ಲಾರ್ದು ನೀನೇ ಹೇಳ್ಬೇಕು.
ம்.
இது ஆந்திர பூவா?
இது கிச்சன்.
இட்லி.
இட்லி.
ம், இது
ம்.
இது ஆந்திரு.
இது தோசை.
ம், இது
இது
பூரி.
பூரி.
இது ரொட்டி.
இது ரொட்டி.
ம், இது
இது இது பால்.
ம், இது
இது ஜூஸு.
பழச்சாறு.
படைச்சாறு.
ம்,
இது பட்டாச்சு.
இது
கேக்கு.
ஆ ம், இது
கேக்கு சின்னாரு. இது சாக்லேட்.
ம்
சாக்லேட் இது படி தேய் கொடு நாங்க சாக்லேட்.
ம் சரி இது கொடுத்தேன். சரி, இது இது ஆந்திரு.
இது ஏசின் தேய் கொடு. ஏசின். இது ஏசின் தேய் கொடு.
சரி.
எல்லாம் உ உடல்.
உரல். உரல்.
உ உடல்.
உ ஊதல். ஊ ஊதல்.
உடல். உ உடல்.
ஏ எலி.
எ எலி.
ஏ எலி.
எ எலி.
ஏ ஏணி. ஏ ஏணி. ஐ ஐவிரல். ஐ ஐவிரல்.
ஏழு.
ஐ படேல்.
ஓ ஒட்டகம். ஓ ஒட்டகம்.
ஒட்டகம். ஒட்டகம்.
ஓ ஓணான். ஓ ஓணான்.
ஏழிது அதனால பாத்திர காலா.
ஔ ஔவையார். ஔ ஔவையார்.
ஸோ அப்படல் நன்னால பாத்திர காலாரு.
அக் எஃகுவாள். அக் எஃகுவாள்.
எது மாமா?
ஆ.
இது
இங்கே எழுது, டி எழுதுங்க.
சரி, நீ எழுதி கொடு.
எழுது.
எழுதி கொடு.
எல்லாரும் Praghan Family Tamil Vlog சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.